மேச ராசி. இந்த மேச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதன்மையான ஒரு ராசி. இந்த மேச ராசிக்கு எப்பவுமே ஒரு ஆளுமை திறன் இருக்கும். அந்த ஆளுமைங்கிறது என்னைக்கும் குறையாது. அப்போ இந்த மேசம் என்பது செவ்வாயோடைய வீடு. அங்க சூரியன் உச்சமாகிறார், சனி பகவான் நீசமாகிறார். அப்போ இந்த மேச ராசிங்கிறது முதன்மைங்கிறது என்னைக்குமே கீழே இறங்கவே இறங்காது. அப்போ இவங்க தினம்தோறும் கண்டிப்பாக முருகப்பெருமானை மட்டும் வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க நினைச்ச காரியம் சீக்கிரம் இவங்களுக்கு நிறைவேறும். அப்போ இந்த மார்ச் மாதம், மார்ச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணாவது மாதம், பங்குனி அப்படிங்கிறது வந்து கடைசி மாதம், இந்த கழிவுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாசத்துல உங்களுக்கு புதன் பகவான் ஆகிய புதன் பகவானும் சனி பகவானும் சூரிய பகவானும் என்ன அப்படின்னா சூரியன் பயிற்சி ஆகிறார். அப்போ புதன் சனி பகவான் உங்களுடைய கூட்டு சேர்க்கை புது வித்தியாசத்தை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது உங்களுக்கு கேது அப்படிங்கிறவர் கன்னியில இருக்காரு. அப்ப இந்த கேது பகவான் கன்னியில இருந்து கன்னி ராசியை பலப்படுத்துகிறார். கன்னி ராசிக்கும் பலம், அதே மாதிரி மிதுன ராசிக்கும் பலம், உங்களுடைய மேச ராசிக்கும் பலமா இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பங்குனின்னு ஒண்ணு வருது, எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா கழிவு மாசம்னு சொல்லிட்டு. அப்ப இந்த ஒரு மாதம் உங்களுக்கு நல்லாவே இருந்தாலும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை மட்டுமே அப்படியே கிராஜுவலா கொண்டு போங்க. புது விஷயத்தை நீங்க எதுவும் உருவாக்காதீங்க. புது விஷயத்துக்குள்ள எப்பவுமே போகாதீங்க இந்த ஒரு மாத காலம். அப்ப நீங்க சீக்கிரமா என்னாகும், இந்த ஒரு மாசத்தை தாண்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வருட பிறப்பு உங்களுக்கு உண்டாயிடும். நீங்க எந்த புது விஷயத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தினாலும் இந்த பாதிப்பு உங்களை எதுவுமே பாதிக்காது. அப்போ இந்த மேசராசிக்காரங்கள் இந்த பங்குனி மாசத்துலையும் வரக்கூடிய மார்ச் மாசத்துலையும் மிகவும் கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்துல போகிறது ரொம்ப ரொம்ப கவனம். ஏன் அப்படின்னா அந்த சனி பகவானும் ராகு பகவானும் இணையிற காலமா இருக்கு. அப்ப இணையறதுக்கு முன்பே வந்து ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துருவாரு. அப்ப சனியும் ராகுவும் வெட்டுப்படக்கூடிய கிரகம். அப்ப உங்களுக்கு அது பன்னிரெண்டாம் இடமா இருக்கிறதுனால மலை ஏறக்கூடியது, ஹில்ஸ் ஏறுவீங்க இல்லையா, அது கொஞ்சம் கவனமா போங்க. அப்ப போகும்போது உங்களோட குலதெய்வத்தை வேண்டிட்டு போங்க. நீங்க ஒரு எலுமிச்சம்பழமும் அருகம்புல்லும் கையில வச்சுட்டு போங்க. உங்களை நீங்க பாதுகாப்பாக செல்லலாம். வண்டிகள் வாங்காதீங்க, விற்காதீங்க, வாங்காதீங்க. இருக்கிறதே உங்களுக்கு அது அப்படியே கிராஜுவலாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும். ஏன் அப்படின்னா நீங்கள் எது பண்ணாலும் இன்ஜின் அப்படிங்கிற மெயினான ஒரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். நீங்கள் ஏமாறப்படக்கூடிய காலமாக இருக்குது.